ஒரு மன்னர், அதாவது புதிதாக முடிசூடி கொண்ட மன்னர், ஒரு நாள் அமைச்சரை கூப்பிட்டு மக்கள் மனதில் நிற்கும் மன்னராக நான் இருக்க வேண்டும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அமைச்சர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருக்காரு. யோசிச்சிட்டே இருந்துட்டு மன்னருக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க வேணாம், ஒரு சோதனை மூலமாக சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சி 3 கண்ணாடி டம்ளர் எடுத்து வந்து மன்னர் முன்னாடி வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் 3 கண்ணாடி டம்ளர்லையும் தண்ணீர் ஊற்றி நிரப்புறாங்க. நிரப்புனதுக்கப்புறம் முதல் டம்ளரில் களிமண்ணை போடுறாருங்க. இப்போ இந்த களிமண்ணோட சேர்ந்து அந்த தண்ணீரும் சேராக மாறிடுதுங்க. நெக்ஸ்ட் அடுத்த டம்ளரில் பஞ்சு போடுறாருங்க, அதாவது காட்டனை போடுறாரு. போட்ட உடனே அந்த பஞ்சு தண்ணீரை எவ்வளோ உறிஞ்ச முடியுமோ உறிஞ்சிட்டு அதோட இயல்பு தன்மையை இழந்துருதுங்க. அடுத்த டம்ளரில் சர்க்கரையை போடுறாருங்க. சர்க்கரையை போட்ட உடனே அந்த தண்ணீரும் அந்த சர்க்கரையும் கலந்து இனிப்பாக மாறிடுதுங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மன்னருக்கு ஒன்றுமே புரியலைங்க. அப்போ தான் அந்த அமைச்சர் அந்த மன்னருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாருங்க. தான் கெட்டு தன்னை சேர்ந்தவர்களையும் கெடுப்பவர்கள் களிமண் போன்றவர்கள். அது மட்டுமல்ல, தன் இயல்பை இழந்து பிறரையும் உறிஞ்சுபவர்கள் பஞ்சு போன்றவர்கள். தன் இயல்பையும் இழக்காமல் தன்னை சேர்ந்தவர்களையும் இனிமையாக்குபவர்கள் சர்க்கரை போன்றவர்கள். நீங்கள் மக்கள் மனதில் நீங்க இடம் பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை மாதிரி தான் இருக்கணும், சர்க்கரை மாதிரி உங்களை கரைச்சி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளும் ஹாப்பியாக இருக்கணும், நம்மை சார்ந்தவர்களையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்றத இந்த அமைச்சர் சொன்னதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.